வணக்கம் மக்களே. நேற்று அதாவது நேற்று இரவு, இன்று அதிகாலை, இந்த இரவு முழுவதும் பாகிஸ்தான் இந்தியாவின் மீது சுமார் முந்நூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் ஏவி தாக்குதலை நடத்த முற்பட்டது. இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்புகள் வந்து அழகாக அதையெல்லாம் வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. ஏவுகணை தாக்குதலும் நிகழ்த்தியிருக்காங்க. இதில் வந்து பஞ்சாப்ல வந்து ஒரு ரெண்டு ட்ரோன்ஸ் வந்து அதாவது குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து வெடிச்சிருக்கு. பஞ்சாப்ல ஒரு மூன்றோ அல்லது நான்கு பேருக்கு காயமுற்றதாக தகவல் வந்துகிட்டு இருக்கு. காஷ்மீரில் வந்து ஷெல் தாக்குதல் நடத்தினதுல நிறைய பேரோட வீடுகள் சேதமாயிருக்கு அப்படிங்கிற தாக்குதல் அந்த தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு மக்களே. இதற்கு இடையில இந்தியா இன்று இரவு வந்து மிகப்பெரிய தாக்குதலை வந்து பாகிஸ்தானுக்குள்ள நடத்தியிருக்கு. இஸ்லாமாபாத்தில் மிகப்பெரிய ஒரு அட்டாக், இஸ்லாமாபாத்தே பத்தி எரியுது அப்படின்னு சொல்றாங்க. ராவல்பிண்டி ராவல்பிண்டிலையும் மிக கடுமையான ஒரு தாக்குதல் நடத்தி நிறையா ஏர்பேசஸ்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாகூரில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இராணுவ தளத்தை, அதாவது வந்து விமான தளத்தை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. பாக் இராணுவ தலைமையகம் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குல்ல, பாகிஸ்தானுடைய இராணுவ தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராவல்பிண்டியோட நூர் நூர்கான் விமானப்படை தளம் வந்து முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தானே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு மக்களே. இது மட்டும் இல்லாம கரியான், ஜபால்பூர், ஜட்டானை போன்ற நகரங்கள் வந்து ட்ரோன் தாக்குதல் வந்து இந்தியா நிகழ்த்தியிருக்காங்க. இதுல வந்து மிகப்பெரிய இது வந்து ராவல்பிண்டி வந்து மிகப்பெரிய அளவுல சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க மக்களே. இன்றைக்கு இந்தியா வந்து கொஞ்சம் கனமான ஆயுதங்களை பயன்படுத்தியதாக தகவல் வருது. அதாவது பலிஸ்டிக் மிசைலை கொண்டு சில இடங்களை தாக்கியிருக்காங்க இந்தியா. இனி வந்து இந்தியா பொறுமை காக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம நேற்று இரவே நம்ம எதிர்பார்த்திருந்தோம் இந்தியாவினுடைய தாக்குதல் இனி வந்து உக்கிரம் அடையும் அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ட்ரோன் அட்டாக் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்து இந்தியா ரொம்ப பொறுமையை காத்தாங்கன்னா இன்னும் நம்ம பக்கம் சேதம் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தானை வந்து இனி பாகிஸ்தானில் விழப்புற ஒவ்வொரு அடியும் மிகப்பெரிய அடிகளாக இருக்கும் மக்களே. இன்றிலிருந்து இன் நேற்று இரவே மிகப்பெரிய அடி வந்து ஆரம்பிச்சிட்டு இன்று பகலும் சரி, இனி வரப்போற வரப்போற நாட்களும் சரி, இனி இந்தியாவை அடிக்கக்கூடிய, இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள அடிக்கக்கூடிய நிலைகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். இனி இந்தியா வந்து ஓப்பனாகவே வந்து இராணுவ தளங்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. இந்த போர் வந்து எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னா, நாம் எப்போ வந்து நம்மளுடைய தரைப்படை வந்து பாகிஸ்தானுக்குள்ள வந்து என்டர் ஆகுறாங்களோ, நம்ம தரைப்படை என்ட்ரானாதான் வந்து பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து நம்மள்ட்ட சரண்டர் ஆவாங்க. ஸோ அதற்கான நேரம் வந்து இன்னும் ஒரு இரண்டு இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஒரு சில முன்னாள் இராணுவ மேஜர்ஸ்லாம் சொல்கிறாங்க. தற்சமயத்துக்கு இந்தியா வந்து தரை உங்களுக்கு வந்து ஆர்மி பேஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்ணி அவங்களுடைய இராணுவ நிலைகளை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பண்ணியாச்சு அப்படின்னா நம்மளுடைய தரைப்படை வந்து பாகிஸ்தானுக்குள்ள வந்து ஊடுருவாங்க. இதற்கு அப்புறம் தான் வந்து இந்த பாகிஸ்தானுடைய வந்து இராணுவம் வந்து நம்மள்ட்ட சரண்டடையும். இப்படி தான் சரணடையும். இப்படி தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூவாயிரம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் தன்னுடைய ஆயுதங்களை வந்து போட்டுட்டு கையை தூக்கி சரண்டராகி நின்னாங்க. அதற்கான நிலை இப்பயும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் மேஜர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து தற்சமயத்துக்கு இராணுவ நிலைகளை நேற்று வரைக்கும் இராணுவ நிலைகளை தாக்கல. இன்று அதாவது இன்று இரவு வந்து மிகப்பெரிய அளவில் இராணுவ நிலைகள் நேற்று இரவே ஆரம்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து லாகூர், ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத் நகரங்கள் பற்றி எரிஞ்சிருக்கு. இதில் தான் நூர்கான் விமான நிலையம் முற்றிலுமாக தரை மட்டமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ரன்வே எல்லாம் வந்து பல குண்டுகள் வந்து ரன்வேல எல்லாம் வெடிச்சிருக்கு. இராணுவ விமானங்கள் பறப்பதற்கு இனி முடியாது, அந்த ஏர்பேஸ் வந்து இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து தாக்கியிருக்கதா தகவல் வருது. அதாவது பாகிஸ்தானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், இராணுவ தல இராணுவ ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலே அதோடைய சேத விவரங்கள் வந்து இன்னும் நமக்கு தெரியலை. கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துருக்கி வந்து கடுமையாக பேக் பண்ணுறாங்க வந்து பாகிஸ்தானை. நிறையா வந்து ட்ரோன்ஸ் ஃபுல்லாகவே வந்து துருக்கியோட ட்ரோன்ஸ் தான் வந்து இப்போ பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே ஏவிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில ட்ரோன்கள் பஞ்சாப்ல இரண்டு ட்ரோனும் காஷ்மீரில் ஷெல் அட்டாக்கும் இந்தியா மேலே நட நடத்தியிருக்காங்க. இதில் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியா வந்து இன்னும் முழு போரை வந்து ஆரம்பிக்கலை. இனி வந்து இன்னும் நேற்று இரவு வந்து தொட்டுட்டாங்க அப்படின்னு தெரியுது. இனி பாகிஸ்தான் நம்மளிடமிருந்து தப்பிப்பது மிகவும் கடினம் அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. இன்று பகல் நாளை இரவு மிகப்பெரிய தாக்குதல் வந்து இந்தியா பாகிஸ்தான் மேலே தொடுக்கும். இரண்டு மூணு நாட்களில் வந்து நம்ம இராணுவம் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே உள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, காஷ்மீரில் ஏற்கனவே ஒரு ஒன்றரை லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. அது இல்லாமல் மேலும் வந்து ஒரு அறுபதாயிரம் இராணுவ வீரர்களை இந்தியா வந்து இப்போ காஷ்மீருக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் போய்கிட்டு இருக்கு. இது நமக்கு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. இதற்கு இடையில பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து சுதந்திர அவங்க வந்து இண்டிபெண்டன்ஸை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் பாகிஸ்தான்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாகிஸ்தானை உடைச்சி இரண்டு நாடாக ஆக்குறது தான் வந்து இந்தியாவோட மேஜர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. ஒரு சில நாடுகள் வந்து அதை அங்கீகரிச்சிருக்காங்க. இதோடைய முழு விவரங்கள் வந்து நமக்கு இனி போக போக தான் தெரியும் மக்களே. மீண்டும் புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.